அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. எக்ஸாமினேஷன் சென்டருக்கு ஹால் டிக்கெட் கொடுக்குறதா இருக்கட்டும், அது வந்து எக்ஸாமுக்கு ஒரு 7 நாளுக்கு முன்னாடி ப்ரையர், அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே இது பண்ணிவிடுவாங்க. அது மாதிரி display of recorded response, provisional answers key இது எல்லாமே சொல்லிடுவாங்க. டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட்டுங்கிறதையும் நாங்கள் மென்ஷன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே எல்லாருமே அப்ளை பண்ணும்போது வந்து ஒரு லாங் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே இப்போ ஃபோட்டோவில் ஆரம்பித்து நீங்கள் என்னென்ன கொடுக்கணும், அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுக்க வேண்டிய லிஸ்ட்டு, அன்ஃபேர் மீன்ஸ் இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. இப்போ ஹால் டிக்கெட்டில் நார்மலாக கொடுக்குற மெசேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலி எக்ஸாமினேஷன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, பீயிங் அஸ் அ that நீங்கள் வந்து உங்களுக்கு பதிலாக வேறு யாராவது எக்ஸாம் எழுதுறது, இல்லைன்னா எக்ஸாமினேஷனில் நோடல் ஏஜென்சி சொல்லப்பட்ட விஷயங்கள்லேருந்து மீறுறது, இல்லை அசிஸ்டிங் நீங்கள் ஒரு மால் ப்ராக்டிஸோ ஏதாவது ஒன்று அசிஸ்டன்ஸ் யார்கிட்டயாவது கேட்குறது, இல்லை வேறு யார்கிட்டையாவது பேசுகிறது, இல்லை பிட்டு பேப்பர் ஏதாவது இது மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ ரைட்டிங் கொஷின்ஸு ஏதாவது மெட்டீரியல் அந்த சென்டர் சூப்பரிண்டென்ட்.